Taste Daily. Taste the Daily.
எந்த திட்டத்தையும் நிறைவேற்றாத திமுக ஆட்சி எப்போது வீட்டிற்கு போகும் என மக்கள் காத்துக் கொண்டிருப்பதை தமிழகம் முழுவதும் பார்க்க முடிவதாக கோவையில் அதிமுக தலைமை நிலைய செயலாளர் SP Velumani பேசினார். கோவையில் தொண்டாமுத்தூர் தொகுதி பூலுவப்பட்டி பேரூராட்சிக்குட்பட்ட பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் அமைச்சர் SP Velumani தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் 11 பூத்திற்குட்பட்ட 99 நிர்வாகிகளையும் தனித்தனியே சந்தித்து ஆய்வு செய்து முன்னாள் அமைச்சர் ஆலோசனை வழங்கினார். இதில் கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் தோப்பு அசோகன், கோவை புறநகர் தெற்கு மாவட்ட துணை செயலாளர் செல்வதுரை, கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழக பொருளாளர் கருப்புசாமி, கோவை புறநகர் தெற்கு மாவட்ட அம்மாப்பேரவை இணை செயலாளர் விஜயகுமார், பொதுக்குழு உறுப்பினர் சந்திரசேகர், தொண்டாமுத்தூர் ஒன்றிய செயலாளர் வேலுச்சாமி, கோவை புறநகர் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சசிகுமார், வழக்கறிஞர் சுரேஷ், நல்லறம் சுரேஷ், கருடா சுரேஷ் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
ஏழைகளுக்கு வீடு கட்டுறது நிறைய வீடு கட்டி கொடுத்தோம். 4 வருஷத்துல ஒரு வீடு கூட கட்டல. திமுக ஆட்சியில் எதுவுமே செய்யல. நம்ம இவ்வளவு பண்ணோம், மீண்டும் அந்த சூழ்நிலை வந்துவிடும். கண்டிப்பா அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடி தலைமையில் அமையும். இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் நீங்க பாத்தீங்கன்னா, நான் தான் எல்லா பக்கம் அண்ணனுடைய டூர் போயிட்டு இருக்காருல்ல, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்று எல்லா பக்கம் எழுச்சியான கூட்டம் திரண்டு வர்றாங்க மக்கள். இந்த ஆட்சி திமுக ஆட்சி போயிடணும். என்ன திமுக ஆட்சி? நீங்க அது ஒண்ணும் இல்லை. திமுக ஆட்சி வந்து என்ன சாதனை பண்ணாங்க? கரண்ட் பில் எவ்வளவு கட்டுறீங்க ஒரு குடும்பத்துக்கு? நீங்க எப்போ எவ்வளவு இருந்து நம்ம ஆட்சி காலத்துல சொத்து வரி எவ்வளவு கட்டுறீங்க? இன்னைக்கு கட்டுமான பொருட்கள் அவ்வளவு விளையாது, யாரும் வீடே கட்ட முடியாது. அது மட்டும் இல்லை, ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு போனா, நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் போனா உடனே பண்ணிட்டு வந்த முடியுமா? எந்த ஆபீஸ் போனாலும் ஒரு லோடு மண் எடுக்க முடியல. அதான் பிரச்சனை. சொந்த தோட்டத்துக்குள்ள ஒரு லோடு மண் எடுத்து போட முடிய மாட்டேங்குது. அந்த மாதிரி சொல்ல, மண் எடுத்தா இன்னைக்கு கப்பம் கட்டணும். அந்த மாதிரி பணம் கேட்கற வந்தாலும் எடுக்க கூட விட்டுறது இல்லை. இவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி இதுவரை நடந்ததில்லை. கண்டிப்பா மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி எடப்பாடி தலைமையில் அமையும்.